சார், நம்ம சென்ற முறை பேசும்போது செங்கோட்டையன் வந்து டிவிக்கில் சேரல. இப்போ செங்கோட்டையன் சேர்ந்திருக்காரு. செங்கோட்டையன் பிறகு நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டே வராங்க. முன்னாள் அதிமுக, முன்னாள் தேமுதிக, எல்லா முன்னாளும் வந்து இந்நாள் வந்து தாவேக்காவை நோக்கி போகிறாங்க. அது ஒரு பாசிட்டிவ் சைனாக பார்க்குறீங்களா, இல்லை அவங்களுக்கு வேறு இடம் இல்லாதனால இங்கே வராதா பார்க்குறீங்க? நீங்கள் அக்டோபர் மாதம் பார்த்த விஜய்க்கும் ஜனவரி மாதம் இன்னைக்கு பார்க்குற விஜய்க்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை.
அதை தவிர வந்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறார், நானும் Annamalai யும் சேர்ந்து தான் இந்த தேர்தலை இது பண்ண போகிறோம் அப்படின்னு கோயம்புத்தூர் மீட்டிங்கில் ஓப்பனாக சொல்கிறார். Annamalai யோட ரோல் என்னவா இருக்கும்? அவர் கண்டெஸ்ட் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா? சாமானியர்களுக்கு வணக்கம். அரசியல் சூழ்நிலை தேர்தலை நோக்கி செல்கிறது அப்படின்றதோட தேர்தல் அரசியலை நோக்கி வந்துடுச்சுன்னு சொல்லலாம். இந்த கடைசி மூணு மாதம் அப்படிதான். தேர்தல் தான் அரசியல்வாதிகள் நோக்கி வந்தார், அரசியல்வாதிகள் தேர்தலை நோக்கி போகிறது கிடையாது. ஒரு பல அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து வாரி வழங்கிட்டு இருக்கு திமுக அரசு. குறிப்பாக நேற்று வந்து லேப்டாப் ஸ்கீமோட அந்த துவக்க விழா நடந்தது. அதில் எல்லா டிடி என்ன சொல்கிறது நாதஸ்வர வித்வான்கள்லாம் வந்தாங்க, நிலை வித்வான்கள்லாம் வந்து வாசி வாசின்னு வாசிச்சு இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் சொல்லி அதை பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாங்க. ஆனால் அந்த ஈவெண்ட்டை வந்து ஈவெண்ட்டாக பார்க்கும்போது அவ்வளோ கிராண்டாக இருந்தது அந்த ஈவெண்ட்டு. அதே போல் பென்ஷன் ஸ்கீமுக்கு ஒரு சொல்யூஷன் வந்திருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஜனவரி மாதம் முதல் வாரம் அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்றது தான் நம்ம அரசியல் ரவுண்ட் அப் வித் கணேஷ்ராம் சாருக்கு வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி ரெண்டு வாட்டி பண்ணியிருக்கோம். ஒன்று தீபாவளி அன்னைக்கு பண்ணோம், ஒன்று சென்ற நவம்பர் மாதம் பண்ணோம், இப்போது இந்த மாதம் திருப்பியும் பண்ணுறோம். பார்ப்போம் கள நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் அதான் சொன்னேன், ஜென்ரலாக வந்து மற்ற நேரம்லாம் தேர்தல் நோக்கி போவாங்க, இப்போ தேர்தல் இவங்களை நோக்கி வந்துடும். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு
கண்டிப்பாக பயங்கர விறுவிறுப்பு சுறுசுறுப்பு இருக்குது. எங்கே பார்த்தாலும் இதே பேச்சு தான் ஓடிக்கிட்டு.
எல்லாருக்கும் ஒரு எலெக்ஷன் ஃபீவர்னு ஒன்று ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம்.
எல் அது தமிழ்நாட்டில் இந்த முறை வந்து பல பார்ட்டிகள் சேர்ந்து கலக்கிக்கிட்டு இருக்குது. பேச்செல்லாம் ஒரு பைக்கில் ஏறினா இந்த பேச்சு தான், ஒரு ஓலா யூபர் இதில் ஏறினா இந்த பேச்சு தான் நடந்துட்டுருக்கு. பட்டு பொங்கலுக்கு அப்புறம் தான் ரொம்ப சூடு பிடிக்கும்.
இன்னும் சூடு பிடிக்கும்.
தேர்ட்டியத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுமோன்னு தோணுது.
சார், நம்ம சென்ற முறை பேசும்போது செங்கோட்டையன் வந்து டிவிக்கில் சேரல. இப்போ செங்கோட்டையன் சேர்ந்திருக்காரு. செங்கோட்டையன் பிறகு நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டே வராங்க. முன்னாள் அதிமுக, முன்னாள் தேமுதிக, எல்லா முன்னாளும் வந்து இந்நாள் வந்து தாவேக்காவை நோக்கி போகிறாங்க. அது ஒரு பாசிட்டிவ் சைனாக பார்க்குறீங்களா, இல்லை அவங்களுக்கு வேறு இடம் இல்லாதனால இங்கே வராதா பார்க்குறீங்களா?
இல்லை மாமா சார், இன்னி தேதிக்கு வந்து கோல்டன் பாய்.
கோல்டன் பாயா?
ஆமாம், இந்திய தேதிக்கு.
ம்
சரியா? One time wonder, golden boy. கண்டிப்பாக இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டுங்கிறது அரசியலை புரிஞ்சவங்கெல்லாம் இல்லை, நைன்ட்டி பர்சன்ட் புரியாதவங்க போடுறாங்க. அவர் ஃபேன்ஸ் டெடிக்கேட்டடாக போடுறாங்க. அதனால தான் வந்து ஒரு பத்து நிமிஷம் அவர் பேசினா அதுக்கு அதுக்கெல்லாம் வரல அவங்க. They have come to see Vijay. Enormous popularity hundred percent இருக்குது. அதில் ஒன்றும் டவுட்டு இல்லை.
சார், நம்ம மூணு மாசமா அதை அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
நம்ம ரெண்டு பேரும் அது ரொம்ப பர்சனலாகவே பண்ணிட்டு இருக்கோம். உங்களோட இன்புட்ஸ் நிறையா வந்து நம்ம நம்ம நேர்கள்ட்ட சொல்லியிருக்கோம். நீங்கள் அக்டோபர் மாதம் பார்த்த விஜய்க்கும் ஜனவரி மாதம் இன்னைக்கு பார்க்குற விஜய்க்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. ஒன்லி திங்க கரூருக்கு அப்புறம் கொஞ்சம் பாடம் கற்றுட்டு இருக்கலாம் ஒரு வேளை.
கற்றுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
சரி, இது சில விஷயங்கள் இயற்கையாக வரணும். லீடர்ஷிப் இயற்கையாக வரணும். கொஞ்சம் அது இன்னும் நான் I'm not yet convinced.
I think முடியும்.
ஆனால் எங்கே போனாலும் வந்து விஜய்க்கு ஓட்டு போடலான்னு நினைக்கிறேங்க மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு ten out of five people சொல்கிறாங்க. மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க சொல்கிறாங்க. அதை விட சிரிப்பாக இருந்தது சில இடங்களில் வந்து, நான் இந்த கட்சிக்கு தாங்க போடுவேன், ஆனால் என் ஒய்ஃபு வந்து விஜய் ரசிகராக இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த முறை குடும்பத்தில் எல்லோரும் போட்டு தான் ஆகணும்னு ஆர்டர் போட்டுவிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆனால் பட் எல்லா அரசியல் வல்லுநர்களும் கூறுவது இந்த பெண்களோட ஓட்டை நம்ம நிர்ணயிக்கவே முடியாது இந்த வாட்டி, it is going to shake the Tamil Nadu எலெக்ஷன்றாங்க. அதை நீங்கள் உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கி கரண்ட் ட்ரெண்ட் அவ்வளோதான். கரண்ட் ட்ரெண்டில் அப்படி இருக்குது. நீங்கள் day before the election date things will change. நிறைய சேஞ்சஸ் இருக்கும். யார் யாருக்கு எப்போது நாக்கில் சனின்னு சொல்ல முடியாது. அதனால் ஏதோ உற்சாகத்தில் கூட்டத்தை பார்த்த உற்சாகத்தில் ஏதாவது யார் தவறாக பேசினாலும் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். அதனால் பல விஷயங்கள் அனுபவசாலிகள் என்ன சொல்கிறான், அங்கே போய் ப்ரெஸ் பண்ணுற வரைக்கும் உறுதி இல்லை, ப்ரெஸ் பண்ணுறச்ச கூட மாற்றிப்பார் ஒரு நிமிஷத்தில் ஏதாவது
விஜய்க்கு ஓட்டு போடலான்னு போயிட்டு சரி எப்படியும் ஜெயிக்க போகிறதுல வேற கட்சிக்கு போடலாம்.
sir. Vijay will definitely capture a reasonable, sizable vote. He will be a, a big disruptor this time. Uh, personally, for the welfare of Tamil Nadu, he should not have entered uh, politics at this time.
You should not enter,
He should not have entered.
should not have.
Yes.
இல்லை, நான் அதை ஐட்ரேட் பண்ணுறேன் அதாங்க.
He நிச்சயமாக அவர் இந்த நேரத்தில் நுழையாமல் இருந்திருந்தால் அது தமிழ்நாட்டுக்கு நன்மை பயற்றிருக்கலாம்.
அது ஏன் சொல்கிறீங்க சார்?
Because he, he will not uh, become a C M by winning landslide, and uh, he may not even win uh, to become a opposition uh, leader.
M L A. Our MLA ஆவார்னு நினைக்கிறீங்களா
Like what? அதெல்லாம் எங்க வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அவர் ஜெயிக்கிறது கஷ்டம். அதெல்லாம் எங்கே நின்னாலும் ஜெயிச்சிடுவார். பட் இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துலையும் நான் தான் சொல்கிறாரு, அது கஷ்டம். எங்கே நின்னாலும் அவர் ஜெயிப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. வந்து அவரை வந்து இப்போ மக்கள் தோற்கடிக்க மாட்டாங்க.
சார்? இதில் இன்னொரு விஷயமும் பார்க்கணும். Annamalai நம்ம பேசிகிட்டு இருந்தபோது அது ஒரு ஒரு ஷேக்கியாக இருந்த மாதிரி ஒன்று தோணுச்சு. பட் இப்போது ஒரு பதினஞ்சு நாளாக பார்க்கும்போது அது ஒரு ஃபேர்மாக வந்து திருப்பியும் it it got everything அப்படின்ற மாதிரி இருந்தது.
sir,
இது புதுக்கோட்டை மீட்டிங்லேயும் பார்க்கலாம். இன்றைக்கி டெல்லியில் நே நேற்று நடந்த டெல்லி மீட்டிங்லையும் he was very active, அங்கே போயிருக்காரு. அதை தவிர வந்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறார், நானும் அண்ணாமலையும் சேர்ந்து தான் இந்த தேர்தலை இது பண்ண போகிறோம் அப்படின்னு கோயம்புத்தூர் மீட்டிங்கில் ஓப்பனாக சொல்கிறார். இப்போது அண்ணாமலையோட ரோல் என்னவா இருக்கும்? அவர் கண்டெஸ்ட் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
நிறைய பேர் அண்ணாமலையே ஷேக்கியாக இருந்ததெல்லாம் ஃபீல் பண்ணாங்க. நான் வந்து அந்த மாதிரிலாம் என்றைக்கும் ஃபீல் பண்ணல. எனக்கு வந்து Annamalai as a personality short பீரியடில் பார்த்த பல ஆங்கிளில் பார்க்கும்பொழுது ஃபஸ்ட் நாலேஜபிள், யங், வைப்ரண்ட்டு, கோபம் எந்த அளவுக்கு வரணுமோ அந்த அளவுக்கு வருது. ஆர்கியூ பண் பண்ணணும், புஷ் பண்ணணும் அப்படின்னுங்கிற நேரத்துக்கு அந்த அளவுக்கு தேவையான பஞ்ச் அண்ட் புஷ் பண்ணுறாரு. அந்த ப்ரெஸ்ஸையே கூட ஹேண்டில் பண்ணும்போது சில சமயம் சராசரியாக பார்க்குறவங்களுக்கு இரிட்டேட் ஆகிட்டாரு, இப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாது, அப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாதுலாம் சொல்லலாம். ஆனால் அந்தந்த ஹேண்ட்லிங்குக்கு ஒரு பதம் இருக்குது பாருங்கள். அந்த புஷ் தான் அவர் பண்ணுறாரு. கழுத்து நெரிச்சு கொல்ற புஷ் பண்ணுறது கிடையாது. அதனால் எனக்கு அவர் என்றைக்கும் ஷேக்கியெல்லாம் தெரிஞ்சதில்லை. எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷனுக்கே ஒரு சின்ன கிராஃப் கிராஃப் இப்படி போகக்கூடாது, இப்படியேவும் போகக்கூடாது.
அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எப்பவுமே இருக்கும்.
அதெல்லாம் இருக்கணும். அவருக்கும் ஒரு அது சின்ன ஒரு ரியாலிட்டி செக். அதனால் he is not at all, he was never ever he will be a shaky person. He is fully supported by Modi, Mister Modi fully. அதில் ஒன்று அவங்க நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னாக்கா அவ்வளோ ஈஸியாக அந்த ஆள் தப்பி போக மாட்டான். அந்த அளவுக்கு அவங்க most strong effective leaders.
Thought process.
இது மட்டும் கிடையாது. சில லீடர்கிட்டேருந்து இன்றைக்கி இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. அந்த அந்த மாதிரி லீடர்ஸ் அவங்க கிடையாது. அவங்கக்கிட்டலாம் வந்துட்டாங்க அப்படின்னாக்க அவங்களோட தான் ஐக்கியமாக இருப்பாங்க. அந்த கலாச்சாரத்தில் வந்தவங்க இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அதனால் he will not, நம்ம பேசச்சே கூட சொல்லியிருக்கோம், அவர் தனி கட்சி ஆரம்பித்தால் அவர் வந்து விஜய் வாங்குறதோட வந்து கம்மியாக வாங்க மாட்டார், அதிகமாக வாங்குவார் ஒழிய கம்மி வாங்க மாட்டார். நான் அடித்து உங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆரம்பித்தால் ஆரம்பித்தால்னு நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு யூகத்துக்கு அவசரம் அந்த ஒரு பேட்டிக்கோசரம் பேசினோமே ஒழிய அவர் ஆரம்பிக்க மாட்டார் என்பதில் நான் அந்த அந்த மாதிரியான பர்சனாலிட்டி Annamalai கிடையாது, இருக்க மாட்டார்.
கிடையாது. சார், இப்போது இந்த தேர்தல் நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கீங்க. திமுக வர்சஸ் அதிமுக தான் இருக்கா, இல்லை திமுக வர்சஸ் தாவேக்கான்னு மாறி இருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இன்னும் மாறல. வந்து இன்னும் கிரவுண்டு ரியாலிட்டி வந்து திமுகவுக்கு டோட்டலி எகென்ஸ்டாக போகிற அளவுக்கு அப்போசிஷன் have not yet.
வேலையை செய்யலன்றீங்களா, பத்தலன்றீங்களா?
பத்தலை, வேலை செய்கிறாங்க அவங்க. Maybe they are holding it the cards back இருக்கலாம்.
மைட் பி ஃபைனல் மூமெண்ட்டில் பண்ணலாம்.
ஆ ஆமாம், கொஞ்சம் ஒரு அதிருப்தி திமுக மேலே இருக்கிறது உண்மைதான், நிறையா தெரியுது. அதுக்கு காரணம் மக்கள்னு சொல்ல மாட்டேன், திமுகவுடைய மேனிஃபெஸ்டோ தான். சென்ற வருடம் அவங்களா கொடுத்த ஒரு மேனிஃபெஸ்டோவில் வந்து அவங்க தான் நிறையா காப்பாற்ற முடியலன்னு சுட்டி காட்டுற அளவுக்கு வச்சுக்கிட்டாங்க. அதனால் மக்களுக்கு அதிருப்தி வரலாம். சமீபத்தில் நடக்கிற சில அரெஸ்ட்டு, இந்த திருப்பரங்குன்றம் மேட்டர், இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க வேணுன்ட்டே விஜயை வளர்த்து விடுறதுக்கோசரம் இந்த மாதிரி செய்கிறாங்களோ அப்படின்னு கூட தோணுது.
பட் சார், விஜய் வளர்ந்தா விஜய் வளர்ந்தா அவங்களுக்கு தானே நெகட்டிவ் அது.
இல்லை, அதான் அவங்கள முடிவு பண்ணிட்டு வந்த மாதிரி தோணுது. இந்த ஒரு முறை ஆட்சிக்கு வந்திருக்கோம், எல்லா கரெக்ஷன்ஸையும் இந்த ஒரு முறையிலேயே முடிச்சிடுவோம், மூணு எலெக்ஷனுக்கு தேவையான கரெக்ஷனை இந்த ஒரு முறை முடிச்சிடுவோம், அதனால் அடுத்த முறை வர்றது முக்கியம் கிடையாது, நம்ம யாரை வர வைக்கணுங்கிறது முக்கியம், அந்த ஆளை எப்படி வந்து பொம்மலாட்டம் மாதிரி பண்ணலாமோ அப்படின்னு தான் அவங்களுடைய செயல்பாடு. இப்போ சமீப காலகட்டத்தில் பார்க்கும்போது நடந்த அத்தனை செயல்பாடும் அந்த கட்சிக்கு பிரயோஜனமான செயல்பாடாட்டம்.
ஓகே சார், இப்போது மூன்று முக்கிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து தமிழ்நாடு அரசு லாஸ்ட் மினிட் ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணி பண்ணியிருக்கு. ஒன்று ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா, அப்புறம் வந்து மூணாவது அனௌன்ஸ் பண்ணது லேப்டாப். லேப்டாப்பில் ஒரு பெரிய குளறுபடி இருந்தது, என்ன ஃபைனல் இயர் பசங்களுக்கு கொடுக்குறாங்க அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்ஸ் நிறையா இருக்குது, என்ன ஒன்றும் கிளாரிட்டி இல்லை அதில். இன்னொரு விஷயம் வந்து மூவாயிரம் ரூபா பொங்கல் வந்து எல்லாருக்குமே தராங்க. ஆனால் சென்ற முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக தரப்புலேருந்து அதிமுக தரப்பு, திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக தரப்புக்கு சொல்லப்பட்டது நீங்கள் ஐயாயிரரூவா கொடுக்கணும் அப்படின்னாங்க. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு வாட்டி கூட ஐயாயிரரூவா கொடுக்கல. இப்போ மூவாயிரரூவா வந்து ரெண் அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஒரு மூவாயிரம் ரூபாயா இந்த ஜனவரி மாதம் கொடுக்குறாங்க.
இன்னொன்று வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதற்கான அரசு ஆணை வரல, இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் வந்திருக்கு. அனௌன்ஸ்மெண்ட்லேருந்து முப்பதுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே அரசியல் அரசு ஆணையாக மாற்றலாம். பட் அதுக்குள்ளேயும் வந்து காப கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடும். ஸோ இது வருமா வராதான்னு தெரியல. நீட் ரகசியம் மாதிரி இது ரகசியமாயிடுமா அப்படின்றது குழப்பம் இருக்குது. பட் இன்றைய தேதியில் அரசாங்க ஊழியர்கள் வந்து ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா, முன்ன வந்து பென்ஷனை வந்து அரசாங்கம் ஊழியர்களுக்கு தரும் அந்த அந்த கான்ட்ரிபியூஷன். இப்போ என்னென்னா, நீங்கள் ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கிறேன்னா உங்கள்கிட்டேருந்து நான் ஒரு ஐயாயிரரூபா எடுத்துக்கிட்டு அதை இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு அதோட பென்ஷனை அந்த பணத்துலேருந்து உங்க பென்ஷன், அதாவது நீங்கள் கிட்டத்தட்ட மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது அதுலேருந்து வந்து சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான் இருக்கும். அந்த மா அந்த மாடலில் வந்து கொடுக்குறாங்க. பட் அதோட வந்து என்னென்ன போ போன பென்ஷன் ஸ்கீமில் மிச்சம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருந்தோ அதை அப்படியே அடாப்ட் பண்ணுறாங்க. ஒரு விஷயத்தில் நான் பாராட்டுறேன் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து சொல்யூஷனே இல்லாமல் போன ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷனை நோக்கி போகுது, பாராட்ட முடியும். வெத்து வேட்டு அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்க போதா இல்லையா, இதெல்லாமே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த சுறுசுறுப்பு ஏன் முன்னாடி இல்லை,
அவங்க அவங்களுக்கு எப்போ சுறுசுறுப்பாக இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியும்ல. அவங்க பொலிட்டிக்கல் கேமை அவங்க விரும்புகிறபடி டைம் பண்ணி ஆடுறாங்க. பெனால்ட்டி கோல் அடிக்கிற மாதிரி வச்சுன்ட்டு இப்படி நகருவான், அப்படி நகருவான். அவங்க rule is allowing them to do so, they are doing. இந்த லேப்டாப் எல்லாம் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் that won't fetch votes நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் இன்றைக்கி நிறையா வந்து வந்துடுச்சு. சீக்கிரம் சீக்கிரம் அவுடேட் ஆகிடுது.
எல்லார் கையிலும் ஈஸியாக வந்துடுச்சு.
மொபைல்லேயே எல்லாம் செய்ய முடியுது. சீக்கிரம் அவுடேட் ஆகிடுது. அதனால் that may not become a winning scoring பாயிண்ட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த பென்ஷன் ஸ்கீம் சொன்னீங்களே, நீங்கள் சொல்கிற அந்த பென்ஷன் ஸ்கீமை வந்து மோடியோடைய ஸ்கீமா அது?
இல்லை, என்பிஎஸ் அதே கான்செப்ட்.
மோடி மோடி வந்து அந்த ஸ்கீமை
மோடி அந்த ஸ்கீமை கொண்டு வந்தார், என்ன நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தார். அதே ஸ்கீமை காப்பி அடிச்சிருக்காங்க, ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்கன்ற ஒரு பேரும் இருக்கு.
எப்படியோ அதுவாது பண்ணியிருக்காங்கல்ல.
பட் சொல்யூஷனை நோக்கி போயிருக்கு.
ஸோ ஆமாம், I I think this will not yield them the desired பெனிஃபிட் ஆல்சோ.
இந்த மூணுமே
எஸ், ஏன்னா நீங்கள் அவங்கள காய விட்டுட்டீங்க, வருத்தப்பட வச்சுட்டீங்க, காய விட்டுட்டீங்க.
பென்ஷன் ஸ்கீமும் சொல்கிறீங்களா?
லாஸ்ட்டில் அவங்க கேக் ஊட்டுறது அதெல்லாம் வந்து ஒரு ட்ராமாவாக தான் இருக்குமே ஒழிய அது வந்து உணர்வு இருக்காது.
ட்ராமா.
அதனால் I don't think that will add any benefit for D M K. But anyhow, still they are having a upper hand as far as the election mode is concerned.
Sir, நம்ம மூணு வீடியோலுமே திமுக அரசு செய்யும் குறைகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ குறைகள் இருந்தாலும் திமுக அப்பர் ஹேண்ட் இருக்கு அப்படின்ற ஒரு மோடில் போயிட்டே இருக்கும்.
Sir, opposition opposition is uh, not that uh, sound. <coughs> Edappadi was in a sleeping mode. Only About the internal. இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸ்டார்ட் பண்ணி ஆக்டிவ் பண்ண ஆரம்பித்த உடனே தான் ஏடிஎம்கே தொண்டர்கள்கிட்ட நல்ல ஒரு உற்சாகம் வந்திருக்கு. காரணம், ஏடிஎம்கே தொண்டருக்கு வந்து எடமாட்டி எடப்பாடி அவர்கள் மேலே பாசம் உருவா இல்லை. அந்த ரெட்டை இலை மேலே, தலைவர் உருவாக்கி கொடுத்த ரெட்டை இலை பெரிய அளவு அந்த ரெட்டை இலையை உச்சத்துக்கு கொண்டு போய் வச்ச அம்மாங்கிறது தான் அவங்களுக்கு. அதனால் அந்த ரெட்டை இலை ஜெயிக்கணும்னு தான் அவங்கெல்லாம் விரும்புகிறாங்க. அது யார் செஞ்சாலும் அதை அவங்களுக்கு அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க. அதனால் எடப்பாடியை பிடிச்சதுனால ரெட்டை இலைக்கு போட்டேன் அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து வெற்றி எண்ணிக்கையாக இருக்காது. அதனால் இப்போ தான் அவங்க வந்து ஒரு மோடுக்கு வந்திருக்காங்க. இப்போ தான் இதெல்லாம் மற்றதெல்லாம் பற்றி பேசுகிறதெல்லாம் நின்று இருக்குது. வெறும்னே ஏடிஎம்கே கேம்பெயினோட போயின்னு இருக்கு. இப்போ உட்காந்துக்கிட்டு டிடிவி அவர்களை பற்றியோ ஓபிஎஸ் அவர்களை பற்றியோ பேசுகிறாங்க. பட் பெரிய இது இல்லை. அவங்களும் வந்து அடுத்தது என்ன அப்படிங்கிறத நோக்கி
இல்லை இல்லை இந்த டிடிவியே சொல்லிட்டாரு, சொந்த காரியம்லாம் இல்லாமல் யாரை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்மளோட பயணம் இருக்கும் இந்த தேர்தலில் மட்டும்ட்டாங்க.
மூவ் ஆகிட்டாங்க. ம்
அப்போது ஒரு எதிரியை செட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்காக நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அரசியல் அதில் முடிச்சிட்டார் ஆக்சுவலி.
முடிஞ்சது. அந்த ஒரு வார்த்தையில், அரசியல் வார்த்தையில் எல்லா விஷயங்களையும் இது அவர் சொல்லிட்டாரு.
ஆனால் வெரி ஸ்மார்ட் சார் அது.
Sir, yes, T T V has lot of patience, common sense also. நீங்கள் அவ்வளோ ஈஸியாக உளறி பார்க்க முடியாது. ஹேண்ட்லிங் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நமக்கு வந்து பர்சனலாக பிடிக்கிறது பிடிக்காதெல்லாம் அடுத்த விஷயம்.
ம்
பட் ஒரு பர்சனுடைய கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அவர்லாம் வந்து capable of handling mass to some extent.
ம் Sir, இல்லை சீமானை பற்றி பேசி ஆகணும். சீமான் வந்து இந்த வாட்டி என்ன சொல்கிறாங்க, விஜய் அதிமுகவுடன் சேர்றதை விட சீமான் அதிமுக கூட்டணியில் சேர்ந்தால் அது பெரிய பலமாக இருக்கும், அது ப்ரூவன் ஓட் பேங்க்கு அதை நிச்சயமாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் சீமான் அவர்களுக்கும் அதிமுக அவர்களுக்கும் பெரிய ரப்சர் கிடையாது, சீமானுக்கும் திமுகவுக்கு தான் பெரிய ரப்சர் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நல்ல அனாலிசிஸ், கரெக்டான அனாலிசிஸ் தான். அதில் ஒன்றும் டவுட் கிடையாது. சீமான் அவர்களும் த தனியாக போராடினா தான் அவர் வந்து தனியாக தான் போராடணும்னு ஒரு முடிவெடுத்து செய் இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணிட்டார்.
பட் அதனால் யாருக்கு என்ன பிரயோஜனம் சார்?
அப்படியெல்லாம் பார்க்க முடியாதுல்ல. அவருடைய குறி குறிக்கோள் என்னவோ, அவர் உருவாக்கிய கூட்டம், அவர் விரும்புகிற திசையில் அவர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. அவர் வந்து நான் நான் சர்வாதிகாரி அல்லன்னு சொன்னது கிடையாது. தேவையான அளவு சர்வாதிகாரத்தை அவர் உபயோகிக்கிறார் அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும். அவரை நம்பி தான் எல்லாமே இருக்குது. இத்தனை உயிரோட்டம் வந்திருக்குன்னா அவர் உயிரோட்டது தான். அதனால் அவருக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு அவருக்கு போகிறதுக்கு இது வந்து அவர் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் செஞ்சாருன்னா உதவும். அவருக்கு கண்டிப்பாக உதவும். பொலிட்டிக்கலி வந்து அவருடைய competitors also do respect him to some extent because of his speech speech
ம் performance, speech.
சில நேரத்தை தவிர மற்ற நேரம்லாம் ஹீஸ் ஸ்பீக்கிங் சென்சிபிளி, வந்து attractively for the less educated or less exposure உள்ள யூத்துகளுக்கு அவர் ஒரு வழிகாட்டியாட்டும் பேசுகிறாரு. எதிர்கால எப்படி இருக்கணும் சமுதாயம் அப்படின்லாம் பேசிச்சு. அந்த கஷ்டப்பட்ட அந்த இதில் வர்க்கத்தில் இருக்கிற பீப்புளுக்கு உடனே அது அப்பீலிங்காக தான் இருக்குது. டெடிக்கேட்டட் ஓட் பேங்க் அவர்கிட்ட இருக்குது, ப்ரூவன் தான். விஜய் வரலைன்னா இந்த முறை அவருக்கு பெரிய ஜம்ப் கிடச்சிருக்கும்.
விஜய் வந்ததுனால
விஜய் வந்ததுனால தான் அவருக்கு டிஸ்டர்பன்ஸு. அது கூட அவருடைய ஒர்க்கர்ஸ் டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க, வாலண்டியர்ஸு. அவங்க விஜய் ஆளாக இருந்தால் கூட போய் ஓட்டு போட்டு இவருக்கு தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஓட்டு போட்டு ஒர்க் இவருக்கு தான் ஒர்க் பண்ணுவாங்க. அதனால் I think if if he makes that decision, it will be useful for him also. Needless to tell for சமுதாயம்.
சார், நீங்கள் வந்து இந்தியா முழுக்க பல நிர்வாகிகள் வச்சுருக்கீங்க, தமிழ்நாட்டில் பல நிர்வாகிகள் வச்சுருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு பேர்கிட்ட பேசுகிறீங்க, எல்லா சமுதாய நிர்வாகிகிட்ட பேசுகிறீங்க, ஜாதி மதம் மொழி எல்லா மொழிக்காரங்கள்ட்டையும் நீங்கள் பேசுகிறீங்க. குறிப்பாக நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் கூட இங்கே ஒர்க் ஆகி ரேஷன் கார்டு வாங்கினவங்களாம் கூட உங்கள் கீழே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
இன்றைய தேதியில் தேர்தல் நடந்தால் திமுக எவ்வளோ சீட் வரும்னு நினைக்கிறீங்க? அதிமுக எவ்வளோ சீட் வரும்னு நினைக்கிறீங்க? விஜய் சீட் எடுப்பாரா, சீமான் சீட் எடுப்பாரா?
இதே நிலைமை நீடித்தால், ஸ்டார்ட் பண்ணுறச்சே சொன்னதை இன்னும் ஒன்றும் DMK கௌரா மாதிரியான வேலைகளை எதிர்கட்சிகள் பார்க்கலன்னு சொல்லி சொல்கிறேன். அதே சமயத்தில் வந்து வலுவான பொசிஷன்லேயும் அவங்க இல்லாததுனால they might be short of majority, less than hundred and ten D M K.
D M K. So தொங்கு சட்டசபையை நோக்கி தமிழக அரசியல் சொல்லலாமா?
அது அதுதான் இன்றைக்கி இருக்கிற சூழலை வச்சு நம்ம சொல்லலாம். ஹையஸ்ட் சிங்கிள் பார்ட்டியாக மேபி DMK இதே நிலைமையில அப்போசிஷன் வந்து ஸ்ட்ராங்காக செயல்படாமல் இருந்தால் அவங்க வருவாங்க. தொங்கு சட்டசபையை நோக்கி முதன்முறையாக தமிழ்நாடு செல்வது போல் தோன்றுகிறது.
முதல் முறையெல்லாம் ரொம்ப வருஷம் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு
முத ஆ தொங்கு சட்டசபையாட்டம் ஒன்றும் நமக்கு வந்ததில்லை. தொங்குனா படு தொங்கால இருந்திருக்கும்.
ம் அந்த மாதிரி வந்தது இல்லை.
டி நீங்கள் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் தொங்கு சட்டசபைன்னு எப்போ சொல்லலாம்னா, DMK வும் ஏடிஎம்கேவும் ஜாயின் பண்ணி ஆட்சி அமைச்சாதான் அந்த சூழலை தான் நீங்கள் உண்மையாக சொல்லலாம்.
கரெக்டு. ம்
அப்படி இல்லைன்னா திரும்ப எலெக்ஷனை சந்திக்கக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தோடு, பொதுமக்களுக்கு திரும்ப ஒரு செலவு வந்துடக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தோடு நாங்கள் வந்து இணைந்து பணியாற்றுகிறோம்னு சொல்லி ஒரு ரெண்டு வருஷம் ஓட்ட பார்ப்பாங்க. அது எல்லாம் விஷயம் கிடையாது உங்களுக்கு. அதனால் இன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு பதிவில் சொல்லியிருக்கோம். சென்ற முறை எடப்பாடி அவர்கள் ஒரு முறை ஆட்சியில் இருந்து தானே மீண்டும் அவர் க இவன் தான் ஃபஸ்ட்டு டைம் ஆட்சி அம்மாவுடைய இது இதில் தான் ஜெயிச்சு வந்த ஆட்சி அப்படி. ஆனால் அந்த நாலு வருஷத்தில் வந்து எக்ஸ்டர்னல் சப்போர்ட்டெல்லாம் சென்ட்ரல்லேருந்தெல்லாம் அவருக்கு கிடைச்சதுனால டெஃபினட்டாக ஒரு புதுசாக வந்த சிஎம் லெவலுக்கு அவர் வந்து ரொம்ப ரீசனபிளி வெல்லாக தான் நடந்த மாதிரி.
இல்லை சார், பப்ளிக்ட ஒரு புது இது கிடச்சது நம்மளுக்கு.
ஆ பப்ளிக்கில் ஆ
பா அவர் பாட்டு அவர் இருக்கார், நாங்கள் பாட்டு நாங்கள் டிஸ்டர்பே பண்ணுறது இல்லை.
ஆ கரெக்ட்.
இப்படிப்பட்ட சிஎம்
பப்ளிக்கு காதில் டெய்லி இது பிரச்சனை அது பிரச்சனைன்னு விழாமல் இருக்கிறது தான் அவங்க கட்சிக்குள்ளேயே அடிச்சுக்கிறது. இந்த இன்றைக்கி இருக்கிற அந்த ஓபிஎஸ் பிரச்சனை எல்லாம் பெரிய லெவலில் அப்போது. ஸோ அவர் டிடிவியை மட்டும் வந்து பொலிட்டிக்கலி ப்ராப்பர் ஆ ப்ராப்பர் எஸ் போன வாட்டி அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு இருந்தது, அந்த அதை மிஸ் பண்ண தான்.
டிடிவி தேமுதிக சைடு தான் தொங்கு சட்டசபை போன எலெக்ஷனு.
இந்த முறையும் அதே ஸ்டேஜில் தான் வச்சுட்டுருக்காரு. அன்லஸ் வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போட்ட ஒரு சைஸபிள் பர்சன்டேஜ் இந்த மாதிரி, ஏன்னா இருக்காங்களே அந்த மாதிரி, இந்த முறை இவருக்கு போட்டேன், போன முறை அவருக்கு போட்டாங்க, அதனால இந்த முறை தான். அது கேட்டால் எல்லாருக்கும் ஒரு லாஜிக் இருக்கும். நீ ஏன்டா இந்த முறை போடணும், போன மாதிரி அவருக்கு போட்டேங்க, இந்த இவர் பக்கம் ஒரு நியாயம் நியாயம் அவங்களுக்குரிய நியாயத்தை சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று லாஜிக் சொல்லுவாங்க.
அது அவன் இஷ்டம் சார், அது ஒரு விஷயம், அது அவன் இஷ்டம்.
அந்த மாதிரியான பீப்புளும் ஒரு ரீசனபிள் பர்சன்டேஜ் இருக்குது பாருங்கள். அவங்கெல்லாம் போட்டாக்க போன வாட்டை விட இவர் கூடுதலாக வாங்கிறதுக்கு வாய்ப்பு வரலாம். பட் டிஸ்ரப்டர் வந்திருக்கிறதுனால, டிஸ்ரப்டர் எப்படி இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸு கிட்ட நெருங்குவாங்க போல தான் இருக்குது விஜயுடைய.
விஜய் இருபத்தஞ்சு சீட் ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி சீட்டு வரைக்கும் இன்றைக்கி எங்கே போனாலும் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அப்படி தோணுது.
ஸோ திமுக
சீமான் வந்து ஸ்டேட்டஸ் கோவாக தான் இருக்கும் போல இருக்குது. அவருடைய உழைப்பு இன்னும் பலன் தரக்கூடிய அளவில் ஒரு சீட்டாக மாறக்கூடிய அளவில் அவரும் அதை ஒன்றும் கேர் பண்ணலை.
அது I think அதுதான் ஐடியலாக அவர் ஆக்சுவலி அவருக்கு தான் கூட்ட விஜயோட சீமானுக்கு தான் கூட்டணி தேவை. ஏன்னா கூட்டணிக்குள்ளே வந்தான்னா அவர் சீட் கன்வெர்ட் பண்ணிட்டு ஒரு அலையன்ஸ்க்கு இது பண்ணலாம்.
ஆ
பட் பொறுத்து இருந்து பார்ப்போம். பட் நீங்கள் சொல்வதை வைத்து பார்க்கும்போது தொங்கு சட்டசபையை நோக்கி தமிழக தேர்தல் பார்ப்போம். அடுத்த ரவுண்ட் அப்பில் என்ன சொல்கிறாருன்ட்டு. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
நன்றி நன்றி.